அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோப்பு வந்துங்க ஒரு 4.5 ஏக்கரா தோப்புங்க. அளவு வயசு மரமுங்க, நல்ல காப்புங்க, நல்ல நாட்டு மரமுங்க. ஒரு ஹில் வியூஸில் நிறைய கஸ்டமர் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா அவிகளுக்கு இந்த வீடியோ செட் ஆகுங்க. மொத்த ஏரியா 4.5 ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை ஹில்ஸுக்கு ஒரு 6.5 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம்ங்க. சுற்றியுமே எல்லாமே குடியிருக்கிற மாதிரி நல்லா நிறைய நிறைய வீடு இருக்குதுங்க. நல்ல ஹில்ஸ் ஒட்டி இருக்குதுங்க. வாரத்தில் ஒரு நாள் மன நிம்மதிக்காக இங்கே வந்து வீடு கட்டி இங்கேயே வீக்லி ஒன்ஸ் வந்து தங்குறவங்களுக்கு அருமையாக செட் ஆகுங்க. அமராவதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர்லேயும், திருமூர்த்தி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்லேயும், உடும்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர்லேயும், சாரி 13 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குதுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. 4.5 ஏக்கரை ஃபுல்லாக கிணத்துக்கடவு கல் போட்டு டைமிங் ஃபென்சிங் போட்டுருக்குதுங்க. கட் ரோட்டிலேருந்து தனித்தடமுங்க. ஒரு 100 மீட்ரு உள்ளே வரணுங்க. இந்த பூமிக்கு 2 போர் வந்துருங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்துருங்க. பெரிய தொட்டி இருக்குதுங்க. ஒரு 3 லட்சம் கெப்பாசிட்டி உள்ள ஒரு 12 அடி ஆழம் கொண்ட தொட்டிங்க. 7.5 HP free சர்வீஸுங்க. மரத்தில் எல்லாம் பாருங்க, மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 வயசு தான் இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒவ்வொரு மரமுமே அளவு வயசு மரம் தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இங்கேயே ஒரு வீடு கட்டி தங்குறதுக்கோ அருமையான லேண்டுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 300 ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தோம்னா தனித்தடமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி தொட்டி வந்துடுங்க. 7.5 HP free service வந்துடுங்க. 2 போர் வந்துடுங்க. அளவு வயசு மரங்க, நல்லா காப்பில் இருக்குது. செம்மண் பூமிங்க. திருமூர்த்தி மலை ஹில்ஸ் தெரியுது பாருங்க. நல்ல ஹில் வியூஸில் அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவி என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.